வகை வகையா என்னெல்லாமோ இருக்குது.
உப்புமா, பச்சை பயிர் செஞ்சுருக்காங்க.
நாட்டுக்கோழி முட்டை, அப்புறம் என்ன வாழைப்பழம், இது வாழைப்பழம், உருளைக்கிழங்கு, கொத்தமல்லி, கருவேப்பிலை துவையல்.
ம். ம். ஓ.
இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் செக்கப் போகணும், ஞாபகம் இருக்கா?
ஞாபகம் இருக்கே.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இந்த முட்டை மட்டும் ரெண்டு இருக்குல்ல, அதுல ஒண்ணு எடுத்துக்கிறேனே.
ஏய், அது எனக்கு ஒண்ணு பாப்பாக்கு ஒண்ணு.
ஷீலா, என்ன பண்ணிட்டு இருக்க?
சாப்பிட்டுருக்கேன்.
வகை வகையா என்னெல்லாமோ இருக்குது.
உப்புமா, பச்சை பயிர் செஞ்சுருக்காங்க, முட்டை, இது வாழைப்பழம், உருளைக்கிழங்கு, கொத்தமல்லி, கருவேப்பிலை சட்னி செஞ்சுருக்காங்க. இத்தனையும் நான் சாப்பிடணுமாமா.
சரி, உப்புமாக்கு எதுக்கு வாழைப்பழம்?
நான் உப்புமா இருந்தா, வாழைப்பழம் இருந்தாதான் உப்புமாவே சாப்பிடுவேன்.
அப்படியா?
ஆமாம், மட்டும் கிடையாது, இப்போ 2 பேத்துக்கு சாப்பாடு வேணும்ல, அதுக்கு தான் இத்தனை வகை செஞ்சுருக்காங்க.
ஓ, ரெண்டு பேருக்கு சாப்பாடா இன்னில இருந்து? இனிமே
ஆமாம், எனக்கு பத்தாதுல்ல, பாப்பாவும் இருக்காங்க.
உப்புமா, பச்சை பயிறு, நாட்டுக்கோழி முட்டை, அப்புறம் என்ன வாழைப்பழம், இது வாழைப்பழம், உருளைக்கிழங்கு, கொத்தமல்லி, கருவேப்பிலை துவையல்.
ம். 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 ஓ.
இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் செக்கப் போகணும், ஞாபகம் இருக்கா?
ஞாபகம் இருக்கே.
சாப்பிட்டுட்டு சீக்கிரமா ரெடி ஆகு, சரியா?
சரி.
இன்னைக்கு தான் நான் வர சொல்லியிருக்காங்க செக்கப்க்கு.
ஆமாம் ஆமாம்மா.
இன்னைக்கு ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு தான் பாப்பா எப்படி இருக்கு, என்ன ஏதுன்றது தெளிவா சொல்லுவாங்கன்னு சொல்லியிருக்காங்கல்ல.
ஆமாம்,
சரி சரி, சீக்கிரமா சாப்பிட்டு ரெடி ஆகு. மேரிமா எங்க?
மேரிமா உள்ள இருக்காங்க.
மேரிமா, ஷீலாக்கு வகை வகையா ரெடி பண்ணிருக்கீங்க போல.
ஆமாம், 10 நாள் ஒரு ஆள் இருந்தாங்கப்பா, 2 பேத்துக்கு சாப்பாடு கொடுக்கணும் இல்லைப்பா. சாப்பிடு, வயிறு ரொம்ப நல்லா இருக்குதா?
சீலா சாப்பிடுறது ஓகே, எனக்கு சாப்பாடு எங்க?
உங்களுக்கு இல்லாமல் இருக்க பேருங்க, எடுத்து வரேன் போய்.
இப்ப எனக்கு வகை வகையா எடுக்க போயிருக்காங்க போல.
ஆமாம் மாமா, உனக்கு வகை வகையா இருக்கும் போல.
இருக்கா?
இந்த இருக்கு உங்களுக்கு வாழைப்பழமும் உப்புமாவும் தான்.
என்ன உப்புமா வாழைப்பழம் தான் இருக்கு, மத்த வகையெல்லாம்
இதெல்லாம் இல்லை.
அது
எங்க?
அதுதான் ஷீலாவுக்கு.
எனக்கு மட்டும்தான் வகை, உனக்கெல்லாம் வகை இல்லை.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இந்த முட்டை மட்டும் ரெண்டு இருக்குல்ல, அதுல ஒண்ணு எடுத்துக்கிறேனே.
ஏய், அது எனக்கு ஒண்ணு பாப்பாக்கு ஒண்ணு.
உனக்கு ஒண்ணு, பாப்பாக்கு ஒண்ணா?
எல்லாமே ரெண்டு ரெண்டு, எனக்கு ஒண்ணு பாப்பாக்கு ஒண்ணு தான். சாப்பிட்டாதான் நல்லா தெம்பா இருக்கும், ஆரோக்கியமா இருக்கும். அதனால எனக்கும் சரி பாப்பாக்கும் சரி சாப்பாடு. மதியானம் என்ன சமையல்?
மதியானம் பருப்பு சாம்பார், சுக்கட்டிக்கீரை பொரியல், மோர், முட்டை வேக வச்சு தர, சாப்பிடு. ஆடு ஓட்டிட்டு வந்து நான் சமைச்சு கொடுக்க, நீ ஆஸ்பத்திரி போயிட்டு வா. பத்திரமா போயிட்டு பத்திரமா வந்துருங்க சாமி.
சரி, சீக்கிரமா சாப்பிட்டுட்டு, நான் பைக்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், சீக்கிரமா சாப்பிட்டுட்டு வா, சரியா? ஹாஸ்பிட்டல் செக்கப் போகணும்ல.
ஆமாம் மாமா, என்ன ரெண்டாவது செக்கப் வர சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது செக்கப்பில் தான் நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம போய் இன்னைக்கு பார்க்கணும்ல.
சாப்பிட்டு வந்துடுறியா?
சாப்பிட்டு வந்துடுறேன். வணக்கம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம். ஃபஸ்ட் டைம் போய் செக் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்துட்டோம். இன்றைக்கி தான் வந்து ஸ்கேன் பண்ணி பார்க்குறேன்னு சொல்லியிருக்காங்க. குழந்தையோட துடிப்பெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி ஸ்கேன் பண்ணி பார்த்துடலாம் வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதெல்லாம் நாங்கள் வந்து ரெடியாக இருக்கேன் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்காக. மாமா தான் லேட் ஆகிட்டு இருக்குது. நாங்கள் வந்து இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டு உங்களுக்கு என்ன ஏதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு சில பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அக்கா எங்களுக்கு கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆச்சு, எங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வருத்தப்படாதீங்க, கண்டிப்பாக எல்லா வல்ல இறைவன் வந்து உங்களுக்கு சீக்கிரமாக வந்து ஒரு குழந்தைய கொடுக்கணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். எனக்கு கடவுள் கொடுத்த மாதிரி உங்களுக்கு கண்டிப்பாக கடவுள் சீக்கிரமாக கொடுப்பாரு.
தாய்மைங்கிறது மிகப்பெரிய வரம், சரிங்களா? அந்த வரம் கடவுள் கண்டிப்பாக எல்லாத்துக்குமே கொடுப்பாரு. எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். இன்றைக்கி வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. செக்கப்புக்கு போகிறேன். போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் என்ன ஏதுன்னு. அங்கே செக்கப் வர சொல்லியிருக்காங்க. ஸ்கேன் பண்ணி பார்த்து சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. குழந்தையோட துடிப்பு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே அந்த ஆசைகள் இருக்கும் இல்லையா? அம்மா அப்பா அவங்க எல்லாத்துக்குமே அந்த ஆசை இருக்குது, குழந்தையோட துடிப்பு எப்படி இருக்குது, குழந்தை எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நான் அது ரொம்ப கொடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக இன்றைக்கி ஸ்கேன் பண்ணி பார்த்தோன்னா நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். எப்பயும் போல் எனக்கு கமெண்ட்ஸ், நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்கீங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. என் மேலே பாசம் வச்சு வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் பண்ணிகிட்ருக்கீங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நான் போயிட்டு வந்துட்டு என்ன ஏதுன்னு நான் சொல்கிறேன், சரிங்களா? மாமா வா மாமா போகலாம்.
டாக்டர் கேட்டியா குழந்தை எப்போ எட்டி வயிற்றுல மிதிக்கும்னு சொல்லி கேட்டியா?
அதெல்லாம் 8-9 மாதத்துக்கு மேலே தான் வதிக்கும், இப்போல்லாம் வதிக்காது. குட்டி வணக்கம் முகம் தான் வரும்.
அப்படியா?
ஆமாம், எதுவாக இருந்தாலும் நான் ஏற்றுக்கிறேன்.
சரி போலாமா?
ஆ போகலாம்.